జస్వన్ పెట్టుకుంటా అన్న జస్వన్ తో రోజూ ఉసారి అలా ఉంటాడు ఏయ్ చేపర్ వీరపాడు తిను చెప్పాడు కనప చేసారు అదేనా ఆ జస్వన్ సోదరు అంటన్న సత్తా అదే ఏ అగో కాప్రాన్ చేత వచ్చవేగా తప్పు

இன்னுகியலவே நான் பேசிருவேன் ஜெயனம் சௌத்ரி ஜஸ்டின் சௌத்ரி ஜனகிராம் சௌத்ரி ஜெய்கிருஷ்ணா சௌத்ரி ஜெயசேகர் சௌத்ரி ஜெனி சௌத்ரி ஜெயசேகர் சௌத்ரி பெயர் சௌத்ரி அம்மா டேய் இஷுங்க டெக்னிக்கலா இருக்கா வா இஷு டேய் டேய் என்னடா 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 பணிகிட்ட நடி